அவரை பொறுத்தவரை நாட்டுக்கு தான் ஜனாதிபதியும் பிரதமராக இருந்தாரே தவிர அவர் எங்களோட சமூகத்தை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்கு செஞ்சது பெரிய துரோகம். அவரை காலிலேயும் விழுந்திருக்கு, அவரை காலில் பாராளுமன்றத்தில் விழுந்தனா தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக உடைத்த நரித்தந்திரவாதியான ரணில் விக்ரமசிங்கேக்கு இன்றைக்கு ஆண்டவன் ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார். அவருடைய இனத்தாலே அவருடைய சமூகத்தாலே அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்றது.
ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த காரணத்தினாலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைவாசம் அனுபவிப்பதாக கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரசேகரன் ராஜன் தெரிவித்துள்ளார். கல்முனை ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஈழத்தமிழ் மக்கள் தவிர்த்த ஏனைய நாட்டு மக்களுக்கே சிறந்த தலைவராக இருந்தார் எனவும் அவர் கூறியுள்ளார். 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக தீர்வு ஒன்றை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தபோது இரவோடு இரவாக உடனே செய்து தருவதாக வாக்குறுதி அளித்த போதிலும் அதை அவர் செய்யவில்லை எனவும் சந்திரசேகரன் ராஜன் தெரிவித்துள்ளார். தமது ராஜதந்திரத்தால் Tamil மக்களுக்கிடையில் பிளவை ஏற்படுத்திய முன்னாள் ஜனாதிபதிக்கு அவரது சமூகத்தினரே தண்டனை வழங்கியுள்ளதாகவும் இது இறைவன் கொடுத்த தண்டனை எனவும் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சந்திரசேகரன் ராஜன் குறிப்பிட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கன்றவர் நாட்டில் பிரதமராக இருந்திருக்கிறார், ஜனாதிபதியாக வந்து இருந்திருக்கிறார். அவரை பொறுத்தவரை நாட்டுக்கு தான் ஜனாதிபதியும் பிரதமராக இருந்தாரே தவிர அவர் எங்களோட சமூகத்தை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்கு செஞ்சது பெரிய துரோகம். நல்லாட்சி அரசாங்கத்தில் இந்த வடக்கு பிரதேச செயல பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் அவர்கிட்ட போய் கேட்ட அவரை காலிலேயும் விழுந்திருக்கோம், அவரை காலில் பாராளுமன்றத்தில் விழுந்தனா விழுந்த நேரம் செய்து தாரம் உடனே செய்தாரம் இரவோடு இரவா செய்வோம்னு சொல்லிட்டு செய்யாம விட்டுருக்காரு. அது ஒரு துரோகம். அதை விட பெரிய பாரதூரமான துரோகம் செஞ்சவர் எங்களோட இனத்தில் இருந்த போராட்டத்தில் இருந்த தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக உடைத்த நரித்தந்திரவாதியான ரணில் விக்ரமசிங்கேக்கு இன்றைக்கு ஆண்டவன் ஒரு தண்டனை கொடுத்திருக்கிறார். அது கடவுளால் வழங்கப்பட்ட தண்டனை. அது கடவுளால் வழங்கப்பட்ட தண்டனை தமிழர்களாலேயோ முஸ்லீம்களை வழங்காமல் அவருடைய இனத்தாலே அவருடைய சமூகத்தாலே அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அது கடவுளாக கொடுக்கப்பட்டது. அதுக்கு கடவுள் தான் அதை பதில் அளிக்க வேண்டும்.